Praise the Lord. காலை ஜெபம். இந்த நாட்களிலே ஒரு வசனத்தை வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். ரோமர் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும் என்று சொல்லி. பிரியமானவர்களே, விசுவாசம் எப்படி ஒரு மனிதனுக்குள்ளே வருகிறது என்று சொன்னால் கேள்வியினாலே வருகிறது. அந்த கேள்வி தேவனுடைய வசனமாய் இருக்கிறது. அந்த வசனத்தின் மூலமாய் வருகிற விசுவாசம் இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாக கர்த்தர் மாற்றி வைத்திருக்கிறார். இந்த உலகத்தை விசுவாசம் ஜெயிக்கக்கூடியதாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நாம் தியானிக்கிற பொழுது இந்த விசுவாசத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் பரிபூரணமாய் கொடுக்க வல்லவராய் இருக்கின்றார். நாம் ஜெபிப்போம். எங்களை அன்புக்கு அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, இந்த எட்டாம் தேதி பன்னிரெண்டாம் மாதத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாட்களிலே கேட்ட வசனத்தின்படி கர்த்தாவே, இந்த ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நீர் விசுவாசத்தை பரிபூரணமாய் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கிற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்கும் உழைக்கிற பிள்ளைகளுக்கும் கர்த்தாவே சுகபலனை கொடுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகள், மருத்துவமனையிலே பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களிலே ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த விசுவாசத்தினாலே அவர்களுக்கு பூரண சுகத்தையும் பலத்தையும் தரும்படியாய் செபிக்கிறோம். அவர்கள் தேவைகளெல்லாம் சந்திங்க, ஆசீர்வதிங்க. அருமை ரட்சகர் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.